பயத்தின் மூல காரணம் என்ன? என் மாஸ்டர் செய்த ஆராய்ச்சி பணியில் அவர் நாம் அனைவரும் உருவாக்கிய முதல் சம்ஸ்காரத்தை கண்டுபிடிக்கும் வேலை வழங்கப்பட்டது. நாம் மூல ஆதாரத்தை விட்டு வெளியேறியவுடன் ஆன்மா சில தனிப்பட்ட அடையாளத்தை உருவாக்கத் தொடங்கியது, தனிப்பட்ட வாழ்க்கை தொடங்கியது. ஆனால் அதே நேரத்தில் அது மூல ஆதாரத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. அது தாயிடமிருந்து பிரிந்த குழந்தை போன்றது. முதல் முறையாக குழந்தை அழத் தொடங்குகிறது. பயம் உருவாகிறது. பிரிவினால் ஏற்பட்ட பயம். அதுவே பயத்தின் மூல காரணமாக இருந்தது. பிரிவினால் ஏற்பட்ட பயம், மூல ஆதாரத்திலிருந்து ஏற்பட்ட பிரிவு. அன்றாட உலக வாழ்வில் நம் அன்புக்குரியவர்களிடமிருந்து பிரிதல், தொலைதூரத்தின் காரணமாக நான் எங்காவது தூரமாகச் செல்ல வேண்டும் என்பதாலோ அல்லது மரணத்தின் காரணமாக அவர்களுடைய அல்லது என்னுடைய மரணம், ஆதாரத்தை இழப்பதினால் எதையாவது இழப்பது, உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் விஷயங்களை இழப்பது பயத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் இப்பொழுது அதற்கு ஒரு தீர்வை வழங்குகிறேன். இப்பொழுது நீங்கள் யோகாவின் மூலமாக மூல ஆதாரத்துடன் ஐக்கியமாகிறீர்கள். ஏனெனில் yoga என்பது இணைவதை பற்றியது. yoga என்பது ஒன்று சேர்ப்பது, இணைப்பது, உங்களை மூல ஆதாரத்துடன் ஒன்றாக ஆக்குவது. வேறுபாடுகள் எதுவும் இல்லாத போது பிரிவு எதுவும் இருப்பதில்லை. அது தியானத்தின் மூலம் மட்டுமே நடக்கும். என் தனிப்பட்ட ஆன்மா ஒரு மழைத்துளி சமுத்திரத்தில் விழுவது போல இறைவன் எனும் பெருங்கடலில் ஒன்றாகிறது. அப்போதுதான் பயம் உண்மையில் கரைந்து விடுகிறது. நாம் தனித்தனியாக இருக்கும் வரை இந்த பிரிவானது உணர்வு மட்டத்தில் மட்டுமே, அங்கு உண்மையான பிரிவு இல்லை. நான் பிரிந்து இருப்பது போல என் பார்வையில் தோன்றுகிறது. மற்றபடி நாம் ஒன்றுதான். இது நானும் அவரும் வேறு வேறு இல்லை என்று உங்கள் உள்ளத்தில் நீங்கள் உணரும் உண்மையான உணர்வு. நாம் ஒன்றுதான் என்பது நமக்குள் ஆழ்ந்திருக்க வேண்டும். அதுவே நமது நிரந்தர அடையாளமாக, நிரந்தர உணர்வாக மாற வேண்டும்.